நம்ம எயிட்டிஸ் காலத்தில் வந்து நிறைய பாடல்கள் நம்ம பார்த்துருப்போம். அந்த பாடல்லாம் பார்த்தா மறக்க முடியாத பாடல்கள். இசையமைப்பாளர் இளையராஜா அவருடைய இன்னிசையில் தான் நம்ம சொல்லணும். அப்படின்னு பார்த்தா ரொம்ப நம்ம இன்றைக்கும் நம்ம விரும்பி கேட்குற பாடல்கள் பார்த்திங்கன்னா மோகன் சாங்ஸ். அவர் வந்து ஒரு சாங்ஸை வந்து நம்ம இன்றைக்கி கூட மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சாங்ஸை வந்து நம்ம கேட்டு ரசிச்சுட்டு இருக்கலாம். இன்றைக்கும் ஒரு பஸ்ஸுலேயோ ஒரு ட்ராவல்லையோ போகும்போது ஒரு இனிமையாக ஒரு சாங், வா வெண்ணிலா உன்னைத்தானே நிலவு தூங்கும் நேரம் நிலாவே வா, இந்த மாதிரி சாங்லாம் வந்து இன்றைக்கும் ஒரு இனிமையான ஒரு சாங்கு தான் சொல்லணும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கும் நம்ம கேட்டுட்டு தான் இருப்போம். நம்ம ஒரு தனிமையில் இருக்கும்போது நம்ம ஒரு மெய் மருந்து அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து எயிட்டிஸ் காலத்தில் வந்து கொடி கட்டி பறந்தவர் தான் மோகன் அவர்கள். அந்த மோகன் அவர்களை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தவர் தான் நம்ம விஜய் ஸ்ரீ இயக்குனர் அவர்கள், ஹரா படத்து மூலிமா. இந்த ஹரா படம் வந்து மோகன் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ரீஎன்ட்ரினே சொல்லலாம். நல்ல அவருடைய ஸ்கோப் நல்லா இருந்தது. அவர் நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து நல்லா காமிச்சிருப்பார் திரையில் விஜய் ஸ்ரீ அவர்கள் இயக்குனர். விஜய் ஸ்ரீ இயக்குனர் அவர்களை பற்றி சொல்லணும்னா படத்துக்கு படத்துக்கு ஒரு புதுமை புகுத்தக்கூடியவர். அதாவது பார்த்தீங்கன்னா தாதா எயிட்டி செவன் அப்படின்ற ஒரு படத்து மூலிமா ஷாருக் ஹாசன் அவர்களை வந்து ஹீரோவாக வச்சு அவர் ஒரு படம் எடுத்து சாதனை பண்ணார் அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல ஸ்கோப் கிடைச்சிது அந்த படத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஆர்ஓ நிகில் முருகன் அவர்களை வந்து நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம் அவர் வந்து ஹீரோவான்னு. அவரும் ஒரு ஹீரோவாக போட்டு படத்து மூலியமாக அறிமுகப்படுத்தி விட்டவர் விஜயஸ்ரீ அவர்கள். அடுத்தது எயிட்டிஸில் இருந்த மோகன் அவர்களை வந்து திரைக்கு மறுபடியும் நம்ம கண் முன்னாடி வந்து கொண்டு வந்து நிறுத்தியவர் விஜயஸ்ரீ அவர்கள். இப்போ எயிட்டிஸில் இருந்த சுரேஷ் அவர்கள், நடிகர் சுரேஷ் அவர்களை வந்து மறுபடியும் விஜய்ஸ்ரீ இயக்கத்தில் ஒரு புதிய படத்தில் இணைஞ்சிருக்காங்க. விஜய்ஸ்ரீ அவர்கள் வந்து இப்போ பழைய நடிகர்களை வந்து அவங்கள மறுபடியும் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கறதுல அவர் வந்து ஒரு கில்லாடின்னு தான் சொல்லணும். அவர் அந்த மாதிரி வந்து இப்போ சுரேஷ் அவர்களை வந்து திரையில் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. படத்துடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி இன்டர்நேஷ்னல் அப்படின்ற ஒரு நிறுவனம், மலேசியாவில் இருக்கிற நிறுவனம் வந்து இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லை, தத்தோ கணேஷ் அவர்கள், புகழ்பெற்ற தத்தோ கணேஷ் அவர்கள், அவர் ரஜினிகாந்த் அவருடைய நேமில் வச்சு அவர் ரஜினிகாந்த் ஸ்டைலில் வந்து இருக்கிறதுனால அவர் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாரு. சுரேஷ் அவர்கள் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள் அவர்கள். இசை வந்து ரஷாந்த், அரா படத்தில் இசையமைச்ச ரஷாந்த் அவர்கள் வந்து இந்த படத்தில் வந்து மறுபடியும் இசையமைக்கிறாரு. இந்த படம் வந்து மிக எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த படம் வந்து ஆக்ஷன், த்ரில்லிங், காமெடி, மொட்டை ராஜேந்திரன், சிங்கம்புலி எல்லாமே ஒரு டீம், ஒரு ஒரு கமர்ஷியல் ஒரு பட்டாளமாக இந்த படத்தை வந்து ரன்னிங்கில் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். படப்பிடிப்பு வேகமாக நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். படப்பிடிப்பு வந்து சென்னை, மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் வந்து வேக வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இந்த படம் வந்து ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வந்து மலேசியாவில் டீசர் அண்ட் நேம் வெளியீட்டு விழா வந்து மலேசியாவில் வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து சுரேஷ் அவர்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி படமாக தான் அமையும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சுரேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் காலத்துலேருந்து எத்தனையோ படங்கள், பன்னீர் புஷ்பங்கள், அந்த நிறைய படம் நடிச்சிருந்தார். கடைசியாக அம்மன் படத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தாருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து தல அஜித்தோட வந்து அசல் படத்தில் நடிச்சிருந்தார். தளபதியோட வந்து தலைவா படத்தில் நடிச்சிருந்தார். அப்புறம் வந்து கொஞ்ச காலமாக சினிமாவில் வந்து கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி இருந்த சுரேஷ் அவர்கள் மறுபடியும் விஜய் ஸ்ரீ அவர்கள் மூலிமா மீண்டும் திரைக்கு வர இருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும், இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் இந்த படத்துடைய அப்டேட்கள் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.